தமிழகத்துல வரப்போற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒத்த அமைப்பா மாநிலங்களும் தேசிய கட்சிகள் அவங்களோட அரசியல் அமைப்புகளை செயல்படுத்தி கொண்டு பரபரப்பா வேலைக்குழுவுல இறங்கியிருக்காங்க. மாவட்ட மட்டத்துல நடக்கிற கூட்டங்கள்ல முக்கிய வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வர்றாங்க. இந்த அரசியல் சூழ்நிலையில திமுக தென் மாவட்டங்களை மையமா கொண்டு நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்தி வருது. இதுக்கு பதிலா பாஜகவும் அவங்களோட தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை திட்டமிட்டு வர்றாங்க. இந்த நேரத்துல ஜூன் 8ஆம் தேதி நடைபெற இருக்கிற ஒரு முக்கிய கூட்டத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வருவதா தகவல் வந்திருக்கு. இந்த கூட்டம் ரொம்பவே பெரிய அரசியல் நிகழ்வா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கூட்டத்தை சிறப்பாகவும் சிறந்த அளவிலையும் நடத்த பாஜக முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட்டு இருக்கு. மாநிலம் முழுவதும் இருக்கிற பாஜகவோட மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் கூட்டத்துல பங்கேற்க அழைக்கப்பட்டிருக்காங்க. இதுல அமித்ஷாவோட வருகை முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிய அதிகாரப்பூர்வமா அறிவிக்கும் வாய்ப்பு இருக்கிறதா உளவுத்துறை தகவல் திமுக தரப்புக்கு சென்றதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணியில புதிய கட்சிகள் சேரக்கூடிய சாத்தியம் அதிகமா இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. குறிப்பா அமமுக, பாமக, தினகரன் தலைமையிலான கட்சி பிரிவுகள் இந்த கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அறிவிப்பு ஏற்கனவே ஏப்ரல் மாசமே வெளியாக வேண்டியதா இருந்தாலும் தினகரனோட உடல்நிலையும் பாமகவுல ஏற்பட்ட உள்கட்சி பிரச்சனைகள் காரணமா அது தாமதமாகி இருக்கு. இப்ப ஆடிட்டர் குருமூர்த்தியோட தலைமையில புதிய NDA கூட்டணிய உருவாக்கும் பணிகள் தீவிரமா நடந்து வருது. ஜூன் 8ஆம் தேதி நடைபெற இருக்கிற முக்கிய கூட்டத்துல NDAவுல சேருவதற்கும் கட்சிகளோட தலைவர்கள் பங்கேற்க உள்ளதா தகவல் வந்திருக்கு. இது திமுகவுக்கு எதிர்பாராத அதிர்ச்சியா இருக்கு. கூட்டணி கட்சிகள் அவங்கள விலக்கி கொள்ளாத வகையில திமுக தலைமை கடுமையா முயற்சி மேற்கொண்டு வருது. யாரா இருந்தாலும் அமித்ஷாவோட வருகை தமிழகம் அரசியல்ல பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கு. இது திமுகவுல இருக்கிற உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள்ல பெரிய பதற்றத்தை உருவாக்கும் தருணமா பார்க்கப்படுது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.